வணக்கம். விஜயை சமாளிக்க முக்கிய புள்ளி ஒருவரை களமிறக்கும் திமுக, அரசியல் கட்சிகளுக்கு பதற்றத்தை கொடுக்கும் நடிகர் vijay. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் vijay அவர்கள் அண்மையில் thamilaga vetri kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறார். இருப்பினும் vijay கட்சி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. மாறாக 2026 சட்டசபை தேர்தலில் vijay அவர்கள் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். இதற்கிடையே கட்சியை கட்டமைக்கும் பணிகளில் தவெக கட்சியின் தலைவர் vijay அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் 2026 சட்டசபை தேர்தலில் vijay கட்சியால் அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஆளும் திமுக கட்சிக்கும் vijay கட்சிக்கும் இடையேதான் 2026 சட்டசபை தேர்தலில் போட்டி அமையும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். இதனால் தற்போதிலிருந்தே விஜயை சமாளிக்க திமுக பல்வேறு யுத்திகளை கையாண்டு வருவதாக கூறப்படுகிறது. அதன்படி விஜய்க்கு எதிராக நடிகர் Rajinikanth அவர்களை களமிறக்க திமுக திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதற்கு ஏற்றாற் போலவே சமீப நாட்களாகவே Rajinikanth அவர்களுக்கு திமுக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் கலைஞர் திறப்பு விழா நிகழ்ச்சியில் நடிகர் Rajinikanth அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்ததை காண முடிந்தது. மேலும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் ரஜினியின் மருமகனுக்கு திமுக சீட் தரப்போவதாகவும் பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இதனால் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் ஒருவேளை vijay அவர்கள் ஆதிக்கம் செலுத்தினால் அவரை சமாளிப்பதற்காக திமுகவில் ரஜினியை களமிறக்குவார்களா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மொத்தத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுமே தற்போதிலிருந்தே vijay அவர்கள் கட்சி மீது ஒரு கண் வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே அரசியலில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.